silk ஸ்மிதாவின் நிழலாக இருந்த தாடிக்காரர் யார்? தென்னாட்டு பேரழகியின் தெரியாத பக்கங்கள் குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தென்னாட்டு பேரழகியாக வலம் வந்தவர் தான் silk smitha. அவரின் சொந்த வாழ்க்கை பற்றி வெளிவந்த செய்திகள் ஏராளம். அப்படி சில்க் ஸ்மிதாவின் நிழலாக இருந்த தாடிக்காரர் என்று செய்திகள் வெளியானது. ஆனால் அவற்றையெல்லாம் silk smitha பெரிதுபடுத்தவில்லை. ஒரு முறை சிலுக்கை அறிமுகப்படுத்திய வினு சக்கரவர்த்திக்கும் சில்க் சுமிதாவுக்கும் இடையேயான உறவு பற்றி தவறான கண்ணோட்டத்தில் செய்திகள் வெளிவந்தன. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த silk smitha வினு சக்கரவர்த்தி தன்னுடைய குருநாதர் என்றும் அவரை பற்றி அவதூறு பரப்புவதா என்று கேள்வியும் எழுப்பினார். அது மட்டுமல்லாது இந்த பரபரப்புகள் எல்லாம் தொடர்ந்து கொண்டிருக்கும் போதே கடந்த 1996ஆம் ஆண்டு செப்டம்பர் 23ஆம் தேதி silk smitha அப்படி காலமானார். புகழின் உச்சத்தில் இருந்த சில்க் ஸ்மிதாவின் மரணம் இந்தியா முழுவதையும் பேசும் பொருளாகவும் மாறியது. silk smitha அப்படி தற்கொலை செய்து கொண்டார் என்று ஒரு தரப்பு கூற, அவர் கொலை செய்யப்பட்டு இருக்கலாம் என்று சந்தேகத்தையும் கிளப்பியது மற்றொரு தரப்பு. இந்நிலையில்தான் சில்க் ஸ்மிதாவின் சொத்துக்காக கொன்றுவிட்டார்கள் என்று அவரது உறவினர்கள் பகீர் குற்றச்சாட்டை கூறி கதறி அழுதனர். ஆனால் அப்போது அவர்களது குரல் எடுபடவில்லை. சில்க் ஸ்மிதாவின் மரணத்தில் டஜன் கணக்கில் கேள்விகள் எழுப்பப்பட்டாலும் அது தற்கொலை என அந்த வழக்கை முடித்து வைத்தது காவல்துறை. இருப்பினும் அவரது மரணம் தொடர்பான மர்மம் இன்று வரை நீடித்து கொண்டேதான் இருக்கிறது. இந்நிலையில்தான் 1990களின் தொடக்கத்தில் silk smitha காதல் வயப்பட்டதாகவும் தனது காதலருக்காக திரைப்படம் தயாரித்ததாகவும் சொல்லப்பட்டது. அதில் ஏற்பட்ட நஷ்டம்தான் சில்கை தற்கொலை நோக்கி நகர்த்தியதாகவும் கூறப்பட்டது. சில்கின் தற்கொலை செய்து கொள்ளும் மனநிலையில் இல்லை, அவர் கொலைதான் செய்யப்பட்டு இருக்கிறார், அவரின் நெருங்கிய நண்பர்களில் ஒருவரான திருப்பதி ராஜா என்பவர் தான் செய்திருக்கிறார் என்றும், silk smitha முன்னணி நடிகையாக இருந்தபோது திருமணமாகி குழந்தைகளோடு இருந்த ஒரு தாடிக்காரர் திடீரென வந்து ஒட்டி கொண்டதாகவும், கால்ஷீட் மற்றும் சினிமா சம்பந்தமான வேலைகளை அந்த நபர்தான் கவனித்து வந்தாராம். அவரை சில்க் மிகவும் நம்பியதாகவும் கூறும் சில்கின் சகோதரர் நாகபிரசாத், அந்த தாடிக்காரர் தான் சில்க் ஸ்மிதாவின் மரணத்திற்கு காரணம் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். சில்க் இறப்பதற்கு 3 நாட்களுக்கு முன் அவரது தாயார் வந்து அவரை சந்தித்து சென்றதாகவும், அப்போது தற்கொலை செய்யும் மனநிலையில் அவர் இல்லை என்று கண்ணீர் மல்க செய்தியாளர்களிடம் கூறியிருந்தார். silk smitha எழுதியதாக கூறப்பட்ட தற்கொலை கடிதம் போலியானது என்றும் அதில் இருப்பது சில்கின் கையெழுத்தே இல்லை என்று சில்கின் சகோதரர் புலம்பினார். ஆனால் அவரது புலம்பல்கள் எடுபடவில்லை. வாழும்பொழுது சந்தோஷத்தை இழந்து மர்ம தேசத்தில் வாழ்ந்த சில்க் ஸ்மிதாவின் மரணம் கூட மர்மமாகவே உள்ளது என்றும், வாழ்ந்த காலத்தில் ஹீரோயின்களை விட அதிகம் சம்பளம் வாங்கிய சில்க் ஸ்மிதாவின் மறைவுக்கு சக நடிகைகளே கண்ணீரும் வடித்தனர். silk smitha மறைந்ததாலும் இன்று வரை அவரை கொண்டாடியும் வருகிறது தமிழ் சினிமா. 1000 நடிகைகள் வரலாம், கவர்ச்சி காட்டலாம், குத்தாட்டம் போடலாம். ஆனால் தமிழ் சினிமாவின் ரசிகர்கள் கனவு கன்னியாக வலம் வந்த சில்க் ஸ்மிதாவின் இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது என்பதை நிதர்சனமான உண்மை என்றும் சொல்லலாம். உங்களுக்கு இவரை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.